ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Uma Asvin entertainment channel. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோக்காக நாங்கள் ஒரு நாள் உழைக்கிறோம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கம், என் பேர் மாணிக்கம். இப்போ நான் என்ன என்ன சொல்லிட்டு நல்லா முச்சு முச்சு பார்க்குறீங்க? ஐயா பாடுறா, இப்போ பாடுறா. ஏ பூம்பா வண்டி ஏறா அப்புறம். ஏ இங்கே பாரு, நம்ம அடிச்சு நம்மளே மிரட்டுறாங்க. இப்போ பாடுறா என்ன பண்ணுறேன்னு. ஓ வரடா. ஏ விடாதீங்க, புடுறா அவனை, புடுறா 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 புடுறா. அனு அனு அனு.
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன். இழுத்துக்கிட்டு இங்க பாத்துக்கோங்க, இழுக்கிறேன்.
உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லுங்க முதலாளி.
நான் இன்னையில இருந்து பிரியா லவ் பண்ண போறேன்.
பண்ணுங்க முதலாளி.
Thank you.
ஆனா அதுக்கு முக்கியமா மூணு தகுதி இருக்கணுமே.
அது என்ன மூணு தகுதி?
ஒண்ணு, நல்ல பர்சனாலிட்டியா இருக்கணும்.
ம்ம். அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் நல்லா படிச்சிருக்கணும்.
நெக்ஸ்ட்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அதான் நெக்ஸ்ட்ன்றப்பா.
ஆ, மூணாவது இது இருக்கணும்.
இதுன்னா
நல்லா வீரம் இருக்கணும் முதலாளி.
அது பேர்ல மட்டும் தான் இருக்கு, பாடியில எதிர்பார்க்காத. நாலாவது
நல்லா மூணு தான் இருக்குன்னு சொன்னல, அப்புறம் என்ன நாலாவது? பேசாம அந்த பொண்ணு மறந்துடுங்க.
ஏண்டா வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தானே எட்டாயிரம் ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க நீங்க.
அது அந்த வண்டிக்கு என்ன ஸ்பீடா போகுது பாத்தீங்களா?
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
ஐயோ.
அவன் கத்திரிக்காய்லாம் சாப்பிட மாட்டான். உருளைக்கிழங்கு இருந்தா போய் கொண்டு வாங்க.